Sathiyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
முப்பத்தி ஆறாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவினை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் தலைக்கவசத்துடன் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக நுழைவு வாயிலில் போக்குவரத்து துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் போக்குவரத்து காவல்துறை சார்பில் அரசு முதன்மைச் செயலாளர் ஆணையர், போக்குவரத்து துறை மற்றும் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் சுன்சோங்கம் ஜெடக் சிரு, மாவட்ட ஆட்சித்தலைவர் பழனி தலைமையில் முப்பத்தி ஆறாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவினை முன்னிட்டு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் தலைக்கவசத்துடன் இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை தொடங்கி வைத்தார். சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இருசக்கர வாகனத்தில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து விழுப்புரத்தில் நகரில் உள்ள முக்கிய வீதிகள் வழியாக நான்கு முனை சந்திப்பு வரை சென்று வாகன பேரணி நிறைவு பெற்றது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.